இன்றைக்கி நம்ம பூரி சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா க்ரீமியாக டேஸ்டியாக ஹெல்த்தியான குருமா. பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமாவுக்கு பச்சை பட்டாணி ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா வரைச்சிடலாம். மிக்சியில் சோம்பு பெருஞ்சீரகம் போட்டுக்கிறேன். அடுத்து ஒரு கையளவு புதினா மல்லித்தழை, கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு நாலு முந்திரி பருப்பு, அடுத்து பச்சை மிளகா, இது உங்கள் காரத்துக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து இஞ்சியும் பூண்டும், அடுத்து கொஞ்சம் இந்த வேக வச்ச பச்சை பட்டாணியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வந்து நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ தாளிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு இப்பயே போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நேரத்தில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நான் பியூரியாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கட் பண்ணி போடுறத விட இப்படி போட்டிங்கன்னா குருமாவோட கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வெந்து எண்ணெய் பிரியட்டும். தக்காளி வெந்துட்டு இருக்கும்போது நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். அடுத்து கரம் மசாலா தூள், நான் பட்டை சோம்பெல்லாம் அரைச்சி ஒரு பொடி எடுத்து வச்சுருக்கேன், அது கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சம் மல்லித்தூள், கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சம் மல்லித்தூள் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ இது கூடயே நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற விழுது சேர்த்துடலாம். ஏன்னா இது எல்லாமே பச்சையாக இருக்குது. இது இப்போ சேர்த்துடலாம். நம்ம அந்த அரைச்சி விழுதை போட்டுட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு குருமா வேணுமோ அந்த அளவுக்கு ஓரளவுக்கு இங்கே பாருங்கள், கொஞ்சம் திக்காகவே நீங்கள் இன்னும் கொஞ்சம் தயிர் விட போகிறோம் நம்ம. அதில் கொஞ்சம் ஒரு அந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வரட்டும். நம்ம இது நல்லா கொதிச்ச ஒரு நேரத்தில் கொஞ்சமாக தயிர் விட்டுக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கையோட நம்ம இந்த வேக வச்ச பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிடலாம்.
இது நல்லா கொதித்து இன்னும் கொஞ்சம் குக் ஆகட்டும். இப்போ பார்க்கலாம், பாருங்கள் நல்லா கொதிக்குது. கரெக்டாக குருமாவோட கன்சிஸ்டன்சி இருக்குது. இந்த டைமில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஆலு மட்டர் குருமா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம்.